அனைவருக்கும் வணக்கம். அப்பா இறந்து இன்றோடு 16 நாள் ஆகிவிட்டது. விசேஷத்திற்கு வந்திருந்த உறவினர்கள் அவரவர் வீட்டு கதைகளெல்லாம் பேசிக்கொண்டு பந்தியில் பரிமாறப்பட்ட அசைவ உணவுகளை ஒரு கை பார்த்து கொண்டிருந்தனர். ஹாலில் போடப்பட்டிருந்த சோபாவில் உட்கார்ந்து விட்டத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்த கருணாகரனால் தன் அப்பாவின் நினைவுகளிலிருந்து மீள முடியவில்லை. தன் மனதிற்குள்ளேயே பேசிக்கொண்டான். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடன் எத்தனை முறை சண்டை போட்டு இருப்பேன். வறுமையின் பிடியில் சிக்கியிருந்த போது கூட துரும்பிடித்த சைக்கிளில் கேரியரில் என்னை உட்கார வைத்து கால் வலிக்க சைக்கிளை மிதித்து என்னை ஊரை சுற்றி காட்டியதையெல்லாம் மறந்து ஒரு TVS 50 கூட வாங்க துப்பில்லாத நீயெல்லாம் என்ன மனுஷையா என கேட்டு சொல்லால் அவரது நெஞ்சில் நான் மிதித்திருக்கின்றேன். என் கல்விக்காக கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாததால் கடன்காரர்கள் வீட்டு வாசலில் வைத்து அவரை அடித்து கேவலப்படுத்தியது போது கூட, உனக்கு போய் மகனாக பிறந்ததற்கு எத்தனை ஜென்மங்களில் என்னென்ன பாவமெல்லாம் பண்ணியிருக்கிறனோ என கேட்டு சொல்லால் என் பங்கிற்கும் அவரை நான் அடித்திருக்கிறேன். கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தில் அவர் வயிற்றை பட்டினி போட்டுக்கொண்டு சாலையோர கடைகளில் எனக்காக வாங்கி வந்த உணவு பார்சலை பிரித்து சாப்பிட்டுவிட்டு, இந்த சாப்பாட்டை நாய் திங்குமாயா, இந்த மாதிரி கேவலமான சாப்பாட்டை நீ சாப்பிட வேண்டியதுதானே, என்னை ஏன் சாப்பிட சொல்லி இம்சை பண்ணி தொலைகிறாய் என கேட்டு அவரது வெறும் வயிற்றை அமில வார்த்தைகளாலே எரிய வைத்திருக்கின்றேன். ஒரு வழியாக ஐடியில் சேர்ந்து கை நிறைய சம்பளம் வாங்கி சென்னையில் தனி வீடு எடுத்து செட்டிலாகி அவரிடமிருந்து பிரிந்த பிறகுதான் சொர்க்கத்தை அனுபவித்ததாக இருந்தது எனக்கு. யார் யாருடைய போனிலிருந்தெல்லாம் என்னை அழைப்பார். இரண்டோரு வார்த்தைகளுக்கு மேல் எதுவும் பேசாமல் தொலைபேசி அழைப்பையும் துண்டித்து விடுவேன். அவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்த 2 வருட காலம் 2 நிமிடங்கள் போல ஓடிப்போனது. போன மாதம்தான் என்னை சந்திக்க சென்னைக்கு வந்தார். என்னுடன் வேலை பார்க்கும் நண்பர் ஒருவருக்கு பிறந்தநாள் விருது எனது வீட்டில் வைத்து நடைபெற்று கொண்டிருந்த நேரம் அது. விதவிதமான உணவுகள் டைனிங் டேபிளை அலங்கரித்து கொண்டு எங்களுடைய பசியை தூண்டிவிட்டு கொண்டிருந்தது. உணவு பதார்த்தத்தை நான் எடுக்க முயன்றபோது திடீரென காலிங் பெல் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் அப்பா நின்று கொண்டிருந்தார். அழுக்கு பிடித்த சட்டை, கணுக்காலுக்கு மேல் ஏறி இருந்த பழுப்பு நிற வேஷ்டி, கையில் ஒரு மஞ்சப்பை. அதற்குள் எனக்கு பிடிக்குமென ரோட்டோர கடைகள் இருந்து வாங்கி வந்திருந்த தின்பண்டங்கள் இருந்தன. பகிரென்று இருந்தது எனக்கு. ஏன் வந்தீங்க என்று நான் கேட்டேன். 2 நாள் உன் கூட தங்கியிருந்து வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம்னு வந்திருக்கேன் என்று சொன்னார். ஊரில் 2 இட்லிக்கு கூட 2 இட்லி சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிட போகுது, அதுக்கு எதுக்கு இங்கே மெனக்கிட்டு வந்திருக்கீங்க? வயசான காலத்தில் கீழே விழுந்து அனாதையாக செத்து கிடக்காம ஒழுங்கா ஊருக்கு போய் சேருங்க என்று சொன்னேன். என் தந்தையோ அதிர்ந்து விட்டார். அவருக்கு உதடுகள் துடித்ததே தவிர வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை.
சரிப்பா, நான் போறேன். உனக்குன்னு ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த இந்த தின்பண்டத்தையாவது என்று சொன்னார். அவர் பேசி முடிக்கும் முன்பே வெடுக்கென அவர் கையில் இருந்த அந்த பையை பிடுங்கி அருகிலிருந்த சாக்கடைக்குள் வீசினேன். என் தரத்துக்கு இதையெல்லாம் நான் திங்கவா? நீ வாங்கிட்டு வந்தது எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருச்சு. நீ ஊருக்கு போய் சேரு என்று நான் சொல்லிவிட்டேன். சொல்லிவிட்டு அவருடைய பதிலுக்காக காத்திருக்காமல் வீட்டுக்குள் திரும்பி கதவையும் பூட்டி கொண்டேன். அதன் பிறகு வீட்டிற்குள் நடந்த தடபுடலான விருந்தில் அவரை சுத்தமாக நான் மறந்தும் போனேன். திடீரென ஒரு ஃபோன் கால் எனக்கு வந்தது. என் தந்தை மாரடைப்பால் இறந்து போனார் என கிராமத்திலிருந்து ஃபோன் வந்தது. வேண்டா வெறுப்பாக அவர் சிதைக்கு தீ மூட்டி விட்டு சுடுகாட்டிலிருந்து வீட்டிற்கு நடந்து வந்தபோது என்னுடன் நடந்து வந்த ஊர் நாட்டாமை சொன்னார், என்னப்பா நீ உங்கள் அப்பனை இப்படி கொன்னுட்டிய தம்பி என்று கேட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. சனியம் பிடித்தவன் சாவதற்கு முன்பாக சென்னையில் நடந்த அத்தனை விஷயங்களையுமே ஊர் முழுவதும் தம்பட்டம் அடித்திருக்கிறானே, இனி எப்படி என்னால் இந்த ஊருக்குள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? அவமானம் தாங்க முடியாமல் நான் தலை குனிந்தேன். நாட்டாமை தொடர்ந்து பேசினார். நீ ஏன் தம்பி தலை குனிற? தப்பெல்லாம் உன் அப்பா மேலே தான் இருக்கு. வயசாகி போச்சுன்னா சாப்பாடு விஷயத்தில் ஒரு கட்டுப்பாடு வேண்டாமா? என் மகனை பார்க்க போன கோழிக்கறி மீனுன்னு விதவிதமாக சமைச்சு போட்டான். வயிறு முட்டை சாப்பிட சாப்பிட என் தொண்டைக்குழி வரைக்கும் நிறைஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்னால் எதுவுமே சாப்பிட முடியாதுன்னு உன்னை பார்த்துட்டு வந்த நாளிலிருந்து சொல்லிக்கிட்டே திரிஞ்சாம்பா. அப்பா மேலே இருக்கிற பாசத்தில் நீ விதவிதமாக சமைச்சு போட்டிருப்ப, ஹோட்டலில் இருந்து கூட வாய்க்கு ருசியாக வாங்கி கொடுத்துருப்ப. அதெல்லாம் திங்கலாமா வேண்டாமாங்கிற அறிவு அவன் அப்பனுக்கு வேண்டாமா? அப்புறம் 2 நாளாக அவனை காணோம். வீட்டில் போய் பார்த்தேன், என்ன ஆகாரமும் இல்லாமல் படுத்து கிடந்தான். என்னடா ஆச்சுன்னு கேட்டேன். என் மகன் சந்தோஷமாக வாழ்றதை பார்த்ததுல இருந்து வயிறும் மனசும் நிறைஞ்சு இருக்குதே, வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்குனே. அவனை பெத்து போட்டதும் செத்துப்போன அவருடைய அம்மா இருந்தால் கூட இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்திருக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை சுமந்த இந்த உடம்புலையும் மனசுலையும் சந்தோஷத்தை சுமக்க முடியல அண்ணன்னு சொல்லி அழுதான். நீ போட்ட அந்த கறி சாப்பாட்டை அந்த உடம்பு ஒத்துக்கலை போல இருக்குப்பா. கொழுப்பு நெஞ்ச அடைச்சி அன்னைக்கு ராத்திரியே உன் அப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் விளையாட்டுக்கு கேட்ட மாதிரியே நீயா அவனை கொன்ன? நாட்டாமை பேச்சை நிறுத்தினார். எனக்குள் அழுகை வெடித்தது. ஆமாம், நான் தான் எங்கள் அப்பாவை கொன்னேன். அவர் என் மேலே காட்டின சிறந்த பாசத்தை கொன்னேன். அவர் எனக்காக பண்ணின தியாகத்தை கொன்னேன். பின்னாடியாவது வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலான்னு நினச்சிருந்த அவருடைய நினைப்பையும் கொன்னேன். அவனையும் அறியாமல் நான் தான் அவரை கொன்னேன் என தலையில் அடித்து அழுதான். திடீரென யாரும் தோளை தட்டியது போல இருந்தது. திரும்பி பார்த்தான். தனது ஒரே பெண்ணை அவனுக்கு தர தயாராக இருப்பதாக சொல்லிவிட்ட உறவினர் ஒருவர் நின்றிருந்தார். உங்ககிட்டயே ஒரு விஷயம் பேசணும் தம்பி. வீட்டுக்குள்ளே இருக்கிற பீரோவில் உன் அப்பாவோட பழைய துணிமணிகள் எல்லாமே இருக்குது. நியாயமாக உன் அப்பா இறந்த அன்னைக்கே நீ அதை ஆற்றுல கொண்டு போய் போடணும், அல்லது சுடுகாட்டிலேயே வீசி இருந்திருக்கணும். அப்படி நீ செய்யாமல் இருக்கிறது பெரிய தரித்திரம் தம்பி. உடனே அதை வீசி எறி தம்பி என்று சொன்னார். இல்லைனா இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வரப்போகிற என் பொண்ணோட வாழ்க்கையிலையும் அந்த தரித்திரம் பிடிச்சிருக்கும் என்று சொன்னார்.
பெயிண்ட் போயிருந்த பீரோவை திறந்தான். பொத்தன கால் மீது பீரோவிலிருந்து விழுந்தது ஒரு ஜோடி ஆடை. எடுத்து பார்த்தான். சென்னையில் கடைசியாக பார்க்க வந்திருந்த போது அணிந்திருந்த அதே சட்டை, பழுப்பேறி போயிருந்த அதே வேஷ்டி. உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும் என்றால், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு இது ஒரு தரித்திர தடையாக இருக்கும் என்றால் இதை வெளியே போட்டுவிடு என சொல்லுவது போல இருந்தது அந்த ஆடை. பீரோவை நோட்டமிட்டான். உள்ளே 5 கிழிந்து போன 3 பழைய சட்டைகளும் 2 வேஷ்டிகளும் நூல் பிரிந்த டவுசர்களும் இருந்தன. கண்களில் நீர் வடிய அதனை பார்த்து கொண்டே இருந்தான். உறவினர் சொன்னார், இப்படியே பேசாமல் இருந்தா இப்படி தம்பி, அவரோட எச்சம்னு எதுவுமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, சட்டுன்னு அதை அழிச்சிரு என்று சொன்னார். உடைந்த குரலில் இவன் கேட்டான், இந்த துணிமணிகளை அழிச்சிடலாம், ஆனால் அவரோட எச்சம்னு இருக்கிற என்ன என்ன பண்ண போறீங்க? கீழே விழுந்த அந்த ஆடைகளை எடுத்து மடித்து மறுபடியும் பீரோவில் வைத்து பூட்டி அந்த உறவினரிடம் சொன்னான், என் அப்பாவோட எச்சம்னு இருக்கிற இந்த ஆடைகள் தரித்திரம் பிடித்தது இல்லை, குப்பை மேட்டில் பிறந்த என்னை கோபுரத்தில் உட்கார வைத்த சரித்திரம் படைத்தது. என் காலம் உள்ளம் வரை இருக்கும். இவைகள் இனி என்னோடு தான் இருக்கும். ஒரு நிஜத்தோடு தான் என்னால் வாழ முடியல. என் தந்தையின் நினைவுகளிலாவது இனி நான் வாழ்ந்துவிட்டு போகிறேன். இந்த துணிமணிகள் இருந்தால் இந்த வீட்டிற்கு வாழ வரும் உங்களுடைய மகளின் வாழ்க்கை பாழாகும் என நீங்கள் நினைத்தால் உங்கள் வீட்டு மகளே எனக்கு தேவையில்லை. இதுவரையில் எனக்காக வாழ்க்கையில் எத்தனையோ தியாகம் செய்த என் தந்தைக்கு பிரதி உபகாரமாக இந்த தியாகத்தை நான் செய்துவிட்டு போகிறேன் என்றான் மகன். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.